ஏங்க ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு கூட தெரியாம ஆபீஸ்ல என்னங்க பண்ணிட்டு இருக்கிய?
காமாட்சி, வந்ததும் வராம எதுக்கு இப்படி கத்துற? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஊருக்குள்ள என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எதுவுமே தெரியாது.
மீனாட்சி, முத என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க உங்களுக்கு எதிராக அந்த ஊர் மக்கள் புதுசா ஒரு ஆளை நிப்பாட்டியிருக்காவ.
அப்படியா?
ஏங்க எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுறேன், நீங்க சாதாரணமா அப்படியான்னு கேக்குறியே.
காமாட்சி விடு, பார்த்துக்கலாம்.
ஆமா, விட்டு விட்டு தான் எதுவுமே இல்லாம இருக்கும். எனக்கு தெரியாது என்ன செவியில ஏது செவியலோ. இந்த வருஷமும் நீங்க தான் ஊர் தலைவர்.
காமாட்சி, அது நம்ம கையில இல்லை காமாட்சி.
எப்படிங்க இல்லாம போவோம்? ஏங்க போன வருஷம் எல்லாருக்கும் வெள்ளியில கொலுசு எடுத்து கொடுத்தீங்கல்ல, இந்த வருஷம் தங்கத்துல மூக்குத்தி எடுத்து கொடுங்க. அவ்வளவு ஓட்டம் நமக்கு தான். என்ன பண்ணிவில ஏது பண்ணிவில எனக்கு தெரியாது. இந்த வருஷமும் நான் தான் ஊர் தலைவர் பொண்டாட்டி. உங்களுக்கு முடியலன்னா சொல்லிருங்க, நான் என் பையனை நிக்க வைக்கிறேன். ஆக மொத்தத்துல எனக்கு ஒண்ணு ஊர் தலைவர் பொண்டாட்டியா இருக்கணும், இல்லைன்னா ஊர் தலைவர் அம்மாவா இருக்கணும். அங்க ஊருக்குள்ள என்னெல்லாமோ நடக்குது, இவர் வெறும் புக்கை உட்காந்து புரட்டிட்டு இருக்காரு. சரியான புரட்டு பரம்பரையா இருக்கும் போல.
ஏ காமாட்சி, வாரிசு அரசியல்லாம் பண்ணக்கூடாது டி.
ஆமா, பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? போங்க அங்கிட்டு.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் இப்படி கத்திட்டு போறா?
ஏட்டி கனகா, காலையில இருந்து நம்ம மருமவளை காணுமே, நீ பாத்தியா? ஏட்டி அவ ஓட்டுக்கு பிரச்சாரம் பண்ண போயிருக்காட்டி. அப்படியா? ஏட்டி ஓட்டுக்கு துட்டம்டும்ல? ஆமா. ஏக்கா உங்க வீட்டுல எத்தனை ஓட்டு? என் பேத்தியோட சேர்த்து மொத்தம் அஞ்சு ஓட்டுமா. ஏக்கா தலைக்கு ஆயிரம் ரூபாய் போட்டாலும் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஏன்டி உங்க வீட்லயும் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்ல? எங்க அக்கா நாங்க ரெண்டு பேரு, என் பையன் என் மருமவா, நாலு பேர் தானக்கா, நாலாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஆமா ஆமா, அதுல எங்க மருமவா எங்களுக்கு கிடைக்கிற துட்டை எங்களுக்கு தரையே மாட்டா, அவளே வச்சுக்கிடுவா. ஆமாக்கா, வீட்டு செலவு அந்த செலவு இந்த செலவுன்னு கையில துட்டை தரையே மாட்டா. என் மோவா பரவாயில்லம்மா, என் துட்டை என்கிட்டயே தந்துருவா. போன வருஷம் ஊர் தலைவர் எல்லாருக்கும் வெளியில கொலுசு வாங்கி கொடுத்தாரு. நல்ல மனுஷன், அவருக்கு தான் இந்த வருஷமும் ஓட்டு போடணும். ஏக்கா என்ன சொல்லுதியே, வெளியில கொலுசா? ஆமாட்டி, ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது வாங்கி தருவாரு ஓட்டுக்கு. ஏக்கா அப்ப இந்த வருஷம் என்னவா இருக்கும் தெரியலையேட்டி. எனக்கு என்னமோ தங்கத்துல ஒரு செயின் எடுத்து தருவாருன்னு தோணுது. ஏக்கா என்ன சொல்லுதியே, தங்கத்துல செயினா? ஆமாட்டி, இருந்தாலும் இருக்கும். ஊர் தலைவர் பொண்டாட்டி ஒரு ராட்சசி, அவ ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவா. சொத்தை அழிச்சு கூட நம்மளுக்கு தங்கத்துல ஏதாவது போடுவா. என்னக்கா இப்படி சொல்லுதியே? ஆமாட்டி, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். அதனால கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு கவனமா இருங்கட்டி, உங்க மருமவ எடுத்துடாம அவரவருக்குள்ள செயின் அவரவர் வாங்கிக்கிடுங்கட்டி. நான் வாரேனே.
ஏட்டி கனகா, அந்த அக்கா சொன்னதை கேட்டியா? செய்யாம்டி, தங்கம் இருக்கிற வேலைக்கு குற்றப்படாது. ஆமாட்டி, மருமவோட்ட சண்டை போட்டு என்ன நீயாவது ஆளுக்கு ஒரு செயின் வாங்கிடணும். ஏட்டி, இனிமே ஊட்ட விட்டு எங்கேயும் வெளியே போகக்கூடாது டி. அப்பதான் எது அமிட்டாலும் நமக்கு அமிடும். ஆமாட்டி, சரியா சொன்னா. வா, நம்மள வீட்டுக்கு போவோம். இனிமே நம்ம வாழ்க்கையில தங்க தாமரை மகளே வா வா வா, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், ஒரு பவுன் செயின் போடும் ஊர் தலைவர். இந்த வருஷம் ஊர் தலைவருக்கு எதிராக மல்லியக்கா நிக்காமலாம் அப்படியா?
ஆமாக்கா, நேற்று நாங்க கூட பிரச்சாரத்துக்கு போனோம்.
<laughs> ஃபன்னி ஃபன்னி ஏக்கா, எப்பயும் போல் ஊர் தலைவரே இருந்துட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம என்ன கேட்டாலும் ஆட்டம் ஆட்டோன்னு தலையை மட்டும் ஆட்டுவார். புதுசாக எதுக்குக்கா உள்ளே கொண்டு லேடிஸ் எல்லாம் போடுறீங்க?
அப்படி மட்டும் சொல்லாத மஞ்சு, மல்லியக்கா வந்தா நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்.
<laughs> ஏக்கா, என்றைக்குமே லேடிஸால் எதுவுமே செய்ய முடியாது. இதோ நம்ம ஊர் தலைவர் இருந்தால் நம்ம என்ன கேட்டாலும் எப்போ வேணாலும் செஞ்சு கொடுப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. ஒரு லேடிஸ் அந்த நேரத்தில் வர முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். ஊர் தலைவர் ஒரு ஆம்பளை, அவர் வந்துடுவார். லேடிஸால் எப்படி வர முடியும்?
ஆமா, மஞ்சு சொல்றதும் சரிதானே, யோசிச்சு தானே பார்க்கணும். அந்த நேரத்துல ஒரு பொம்பளையால எப்படி வர முடியும்?
ஏக்கா நீங்களும் இப்படி பேசாதீங்கக்கா, மல்லியக்கா வந்தா நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஆமாக்கா, அது ரொம்ப நல்லவியே.
<laughs> நல்ல வீலாக இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, புத்திசாலியாக இருக்கணும். எந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்ட்டு தெரிஞ்சிருக்கணும்.
மஞ்சு, உனக்கு மல்லியக்காவை பிடிக்கலனா நீ அமைதியா இரு, மத்தபடி எந்த குறையும் சொல்ல வேண்டாம்.
ஐயோ லட்சுமி அக்கா, நான் அப்படி ஒன்றும் சொல்ல வரல. ஊர் தலைவர் இவ்வளவு நாள் நல்லா தானே பார்த்துக்கிடுறாரு.
யார உன்னையவா?
என்னையும் எப்படி பார்த்துக்கிடுவாரு? ஊரை தான் சொல்கிறேன்.
ஊரை நல்லா பாத்துக்கிட்டாருன்னு உனக்கு தெரியுமோ?
யாரும் என்னனையும் போங்க, ஏன் ஓட்டு ஊர் தலைவருக்கு தான்.
நீ ஒருத்தி போட்டு ஊர் தலைவர் ஒன்றும் ஜெயிக்க மாட்டாரே, போ போ.
அதையும் பார்த்துருவோம். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே ஊர் தலைவர் தான்.
விடுங்கக்கா, எதுக்கு வீண் வம்பு?
இக்கா, எலெக்ஷன் டைம்ல இப்படி தெருவில் உட்காந்து பேசக்கூடாது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்கக்கா. ஊருக்குள்ள போலீஸ் படை வந்திருக்குமா, தெருவில் இப்படி உட்காந்து கதை பேசக்கூடாது. இன்னும் ரெண்டு நாளைக்கு நாங்கெல்லாம் இருப்போம். நீங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க.
சார் எதுக்கு சார்?
ஊருக்குள்ள யாராவது ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்களான்னு செக் பண்றதுக்கு வந்திருக்கோமா. யாருக்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாது. அப்படி யாராவது உங்களுக்கு கொடுக்க வந்தா எங்ககிட்ட உடனே இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ஆனா எங்களுக்கு தெரியாம நீங்க வாங்கலாம்னு நினைச்சீங்க, கையும் களவுமா பிடிச்சு அவங்கள ஸ்டேஷன்ல கொண்டு போய் விசாரிப்போம்.
ஐயோ சார், ஊருக்குள்ள அப்படி யாருமே இன்னும் பணம் கொடுக்கல சார். கொடுத்தா உங்ககிட்ட சொல்றோம் சார்.
ஆ சரிம்மா, அவரவர் வீட்டுக்கு போங்க. இனிமே இப்படி தெருவில் உட்காந்து பேசக்கூடாது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். நாங்கள் எப்போவுமே ரவுண்ட்ஸில் தான் இருப்போம்.
சரிங்க சார். பாத்திமா, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன்னு. ஆ சரிக்கா.
கான்ஸ்டபுள், நம்ம பார்வை கழுகு பார்வையாக இருக்கணும். யாருமே பணம் கொடுத்துடக்கூடாது, வாங்கிடவும் கூடாது.
Yes sir.
எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
Yes sir.
மச்சான், நான் ஆளான நாள் முதலா யாரையுமே நினைச்சதில்ல, உங்களுக்கே வாக்கப்பட ஆசைப்பட்ட வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே. <laughs> என்ன பாட்டு என்ன பாட்டு. இந்த செல்போனுக்கு துட்டுல துட்டுலன்னு எத்தனை நாள் நம்ம கரையிறது? ஆ, ஒரு இரநூத்தி முப்பத்தொன்பது ரூபா போட்டா குறைஞ்சா போயிருவாரு. இந்த செல்போனுக்கு துட்டு போட்டுவிட்டா ரெண்டு ரீல்ஸ் பார்த்துக்கிடலாம், ரெண்டு டிக்டாக் பார்த்துக்கிடலாம், ஒரு குழம்பு வைக்கிற வீடியோ பார்த்துக்கிடலாம், என்ன எதையாவது பார்த்துக்கிடலாம். ஆ, இப்போ ஒன்றுமே பார்க்க முடியாத அளவுக்கு சும்மா வெறும் டப்பா கணக்கா கிடக்கு. முந்தியாட்டம் பேலன்ஸ் இல்லைனாலும் அங்கேருந்து போனாவது வரும், பேசிக்கிடலாம். இப்போ அதுக்கும் பேதி எடுத்துட்டு ஆ போன் போட்டால் சுவிட்ச் ஆப்பு, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் பேலன்ஸ் போடாததால் அவர் போனை நாங்கள் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டோம். என்ன அளவுல இருக்கம்மா, எதுக்கு தான் இப்படி பண்ணுதானுங்களோ தெரியல. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்க முடியுதா? அங்கேருந்து ஒரு போன் தான் வருதா? நம்ம துட்டு போடலன்னா இவனுக்கு எதுக்கு பேதி எடுக்கு, உடனே போன சுவிட்ச் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னு போட்டு விட்டுறான். அடுத்து எல்லாரும் வீட்டு நம்பருக்கு போனை போட்டு ஓ நம்பர் எதுக்கு சுவிட்ச் ஆப்பு, ஓ நம்பர் எதுக்கு சுவிட்ச் ஆப்புன்ட்டு நம்மளை விசாரிக்காவோ, ஏதோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி. அவிட்ட நம்ம சொல்லிட்டு இருக்க முடியுமா? என்கிட்ட துட்டு இல்லை, நான் செல்போனுக்கு துட்டு போடலன்னு கேவலமா நினைக்க முடியாவோ? என்ன இந்த சிம்காரன் இப்படி பண்ணுதானோ தெரியல. மொதல் இவனை தூக்கிட்டு வேற ஏதாவது சிம்மு மாத்தணும்.
ஏட்டி என்ன புலம்பல் சத்தம் தெரு வரைக்கும் கேக்கு.
வாங்க வாங்க, உங்களை தான் பாராட்டிட்டு இருந்தேன். இந்த செல்போனுக்கு துட்ட போடும் துட்ட போடணும் எத்தனை நாளா சொல்லியிருப்பேன். ஆ, இந்த செல்போனுக்கு ஒரு துட்டு போட்டு தந்தா ஏதோ என்ன குழம்பு ஏதாவது புதுசா குழம்பு வச்சு தருவோம்ல.
ஏட்டி நீ வைக்கிற குழம்பும் ஒவ்வொரு நாளும் புதுசாக தானே இருக்கு. இதுல என்னத்த நீ புதுசா கத்துக்கிட்டு வைக்க போற?
சரி அது இருக்கட்டும். ஒரு அக்கா தங்கச்சிகளுக்கு பேச முடியுதா? இல்லை எங்க அம்மைக்கு தான் போன் போட்டு பேச முடியுதா? ஆ, ஒரு போனும் போட மாட்டேங்கல, அங்கிருந்து வரையும் மாட்டேங்கி. ஒரு துட்டு போட்டு விடுங்கன்னு சொன்னா எம்புட்டு கறி வலிக்கும் உங்களுக்கு. இதே தான் அவிய செலுக்குனா மட்டும் மூணு மாசத்துக்கு அறநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிடாவோ. ஆ, நமக்கு ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு பண்ண என்ன கொஞ்சம் பெருவியோ?
ஆமாட்டி, இனிமே வர நீ ஊர் தலைவர், உனக்கு அடிக்கடி போன்னு வரும். அதனால உன் செல்லுக்கு நான் இனிமே தவறாம கட்டிடுறேன் என்ன பணத்தை.
என் மனசு வெயிலுக்குள்ள போயிட்டு வந்து மண்டை எதுவும் குழம்பி போச்சா? யார் ஊர் தலைவர்?
இந்த வெகுளித்தனம் தாட்டி வாங்கிட்டு எனக்கு பிடிச்சதே. எதுவுமே தெரியாத மாதிரியே இருக்கா பத்தியா?
என் மனசு என்ன தோழறீரு? வெயிலுக்குள்ள போயிட்டு வந்து மண்டை எதுவும் குழம்பி போச்சா?
நடிக்காத டி, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிட்டு.
என்ன தெரிஞ்சிச்சு?
போட்டி கள்ளி.
ஐயே, இவர் என்ன வெளியே போயிட்டு வந்து இப்படி வளரிட்டு போறாரு? காட்டு கருப்பு ஏதாவது அடிச்சுட்டா சாயந்தரமா கூட்டு போய் திருநூறு போடணும். ரெண்டு நாளா ஒரே கறக்கமா அலைதாரு.